ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி பார்க்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு முழுக்க முழுக்க ரொம்ப பிடிச்ச ஒரு snack recipe. Wheat flour, ragi ஃப்ளாரை mix பண்ணி நம்ம ஒரு cake ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா இதே போல் வெயிட் லாஸ் ரெசிபிஸ், ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். ஃப்ரீ டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் ரவை, 1 கப் கோதுமை மாவு, 1 கப் ragi மாவு எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் நீங்கள் ரவை அளக்குறீங்களோ அதே கப்பால் எல்லா பொருட்களையுமே அளந்துக்கங்க. மெஷர்மெண்ட் இதில் ரொம்ப முக்கியம், மெஷர்மெண்ட் மாறிடக்கூடாது. இப்போ அதே கப்பால் 2 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. 2 கப் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பேக்கெட் பால் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து காய்ச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு விஸ்கை வச்சு நல்லா கலந்து விடுங்க. ரவை வந்து கட்டி கட்டியாக இருக்கும், அது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டியெல்லாம் நல்லா உடஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு 15 நிமிஷத்துக்கு ஊற வைங்க. ரவையும் நல்லா ஊறட்டும். ரவை ஊறுற டைமில் அந்த வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துடும். சின்ன சின்ன கட்டியெல்லாம் வெல்லம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். இது இப்போ ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்ச ரவை நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லமும் நல்லாவே கரைஞ்சிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒருவேளை ரவை ஊறலை அப்படின்னா இன்னொரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா ரவை ஊறுறது வந்து ரொம்ப முக்கியம். ரவை ஊறலை அப்படின்னா இந்த cake வந்து நல்லா வராது. இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் 1 கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காயோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்ல ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏலக்காய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காயை வந்து நீங்கள் நெய்யில் வறுத்துட்டு கூட சேர்க்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். நான் நெய்யில் வறுக்கலை, அப்படியே சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடக்கூடாது. இது வந்து திக்காக தான் இருக்கணும். இந்த கேக்கோட பேட்டர் வந்து 2 கப்பு பாலே போதுமானது. ஒருவேளை உங்களுக்கு மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும் கொஞ்சமாக ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் baking சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. baking சோடாவுக்கு பதிலாக நீங்கள் ஈனோ சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம். இந்த கேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ட்ராப் எண்ணெய் கூட நம்ம சேர்க்க போகிறது கிடையாது.
இப்போ நல்லா இதை கலந்தாச்சு. பேட்டர் வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. திக்காக இருந்தால் தான் நமக்கு கேக் பர்ஃபெக்டாக வரும். தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா நல்லா வராது, உள்ளே ஒரு மாதிரி கொழ கொழன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் நீங்கள் கேரட் துருவல் கூட, ஒரு கேரட்டை நல்லா துருவி கூட இதில் சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பவுலில் பார்த்தீங்கன்னா நான் நெய் தடவி வச்சுருக்கேன். 2 பவுல் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். இது நாலுலேயுமே நெய் தடவி வச்சுருக்கேன். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து மாவை சேர்த்துக்கோங்க. மாவு வந்து பாதி அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வெந்து பொங்கி வரும்போது கரெக்டாக இருக்கும். இங்கே எடுத்ததுமே ஃபுல்லாக அதை ஃபில் பண்ணிடாதீங்க. இப்போ மாவை நம்ம ஊற்றியாச்சு. இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மேலே வந்து நான் கொஞ்சமாக பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் செய்யுங்க. இல்லைன்னா இந்த ஸ்டெப்பெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. உங்கள்கிட்ட எந்த பருப்பு இருக்கோ அவைலபிளாக அதை சேர்த்துக்கோங்க. அல்லது தேங்காய் துருவல் கூட மேலே சேர்த்துக்கோங்க. இங்கே வந்து ஏற்கனவே நான் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ கேக்கை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 15 அல்லது 20 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு 20 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. இப்போ 20 நிமிஷத்துக்கு குக் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி இதை வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குதுன்னு. இப்போ நான் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. நான் கத்தியை வச்சு நல்லா ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு வச்சுருக்கேன் ஏற்கனவே. இப்போ இந்த பவுல்லேருந்து நான் வெளியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒட்டவே ஒட்டாது, பர்ஃபெக்டாக குக்காகி வந்திருக்கு பாருங்கள். உடையில பவுலில் ஒட்டலை, எவ்வளோ அழகாக கலண்டு வருது பாருங்கள். உங்களுக்கு கேக்கு வேகிறது இன்னொரு மெத்தட் என்னென்னா, கத்தியை வச்சு நல்லா குத்தி பார்த்தீங்க அப்படின்னா கத்தியில் ஒட்டாமல் வரணும். அப்படி வந்துச்சுன்னா கேக்கு நல்லாவே வெந்திருக்குன்னு அர்த்தம். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், டம்ளரில் உள்ளதும் ஒட்டவே இல்லை, நல்லா கலண்டு வருது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு ragi மாவு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ragi மாவை தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் rava கோதுமை மாவை மட்டும் வச்சு யூஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கலாம். பபாய்.